ஆ.
இவங்களோட ரேட்டுக்கு யாருமே கொடுக்க முடியாது. வருஷம் ஆர்என்டி பண்ணோம், இதை நாங்கள் சொந்தமாக தயாரிப்பு கொடுக்குறோம் நாற்பதாயிரம் ரூபா, இப்போ ஆஃபரில் முப்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ம்.
எனக்கு வண்டி வந்து இங்கே லேண்ட் ஆகி ஓப்பன் ஆகிறப்ப நல்லா இருந்ததா, அவ்வளோதான், அது முடிஞ்சு போச்சு, அதோட அவங்க முடிஞ்சிருச்சு.
ஆ.
இப்போ இதில் வந்து எனக்கு ஒரு ஆயிரம் ரூபா ப்ராஃபிட் தான் நான் பண்ண முடியும்.
ஓகே.
என்ன மாடலில் சொல்கிறேனோ என்ன கலரில் கேட்குறேனோ எனக்கு பண்ணி கொடுக்க ரெடியாக இருக்காங்க.
ம்.
வணக்கம் விவசாய நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் தினேஷ்குமார், நான் அரசன் அக்ரோ சர்வீஸ்லேருந்து பேசுகிறேங்க. நம்ம மெயின் பிரான்ச் வந்து பார்த்தீங்கன்னா தலைவாசலில் இருக்குது. இப்போ வந்து கனியாம்பூர் கைகாட்டி Kallakurichi மாவட்டத்தில் வந்து புதுசாக இன்னொரு பிரான்ச் ஓப்பன் பண்ணியிருக்கோம். அதுதான் நீங்கள் பார்க்குறதுங்க எல்லாமே. மெட்சியாமால ஹெட்லைட் மாடலுங்க. இது புதுசாக இப்போ வந்திருக்கிற மாடலு.
ம்.
இப்போ இந்த ஹெட்லைட்லாம் வச்சு இது வந்து எப்படின்னா ஷேக் இருக்காது. இப்போ முன்ன வந்த மாடல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா மேலே தனியாக கொடுத்துருவாங்க, அது ரொம்ப வைப்ரேட் ஆகும், டூம் மாதிரி பெருசாக கொடுத்துருவாங்க, அது வைப்ரேட் ஆகும், அது ஏகப்பட்ட பிரச்சனை இருந்ததுங்க.
ம். ஆமா, ஷேக் இருக்கு. ம். அது கொஞ்சம் டூம் மாரி இருக்கும் பாத்து பாக்குறது.
இப்போ இது வந்து அப்படியே ஹக்கிங் டைப்பில் கொடுத்துருக்காங்க.
ம். ஓகே. ரொம்ப டைட்டா இருக்கு.
ரொம்ப டைட்டாக இருக்கும், ஷேக் வராது, நல்லா சின்னதாகவும் இருக்கும், பெருசாக இதில் டிஸ்டர்பன்ஸும் கிடையாது.
ஷேக் இல்ல. ஓகே. ம்.
பெட்ரோல் கேப் வந்து மேலே வந்துருச்சுங்களா, இப்போ பெட்ரோல் ஊற்றுறதுக்குலாம் உங்களுக்கு முன்னெல்லாம் சிரமமாக இருக்கும், இப்போ சிரமம் இருக்காது.
ஓகே. இது ஓகே. இப்ப ஈஸியா ஓப்பன் பண்ணிக்கலாம்.
ரொம்ப ஈஸியாக அப்படியே ஓப்பன் பண்ணிக்கலாம். ஈஸியாக ஓப்பன் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வேணால் நீங்கள் இதை அப்படி எடுத்துக்கலாம்.
ஓகே. ஓகே.
ரொம்ப கான்செப்ட் வந்து ரொம்ப சிம்பிளாக கொடுத்துட்டாங்க. இதில் லைட் வந்து பார்த்தீங்கன்னா ஹெவி லைட்.
ம்.
இதில் நார்மலாக முன்னே வந்துட்டு இருந்த மாதிரி கிடையாதுங்க.
ஓகே.
இப்போ எல்லாமே ஹெவியாக அலுமினியம் ஃபின்ஸோட கொடுத்துருக்காங்க.
ம். Okay, okay, okay. Full okay. சும்மா ஏன்னா ஸோ அந்த அளவுக்கு ஃபீல்ட்ல வந்து ஷேக் ஆகாது.
ஃபீல்டில் ஷேக் ஆகாது, உங்களுக்கு நல்ல லைஃப் ஸ்பேன் நல்லாயிருக்கும்.
ஓகே.
ஸோ அது ஒரு நல்ல அட்வான்டேஜுங்க இதில்.
ம்.
மற்றபடி பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டூ பிளேட்ஸ் தாங்க இதில் வரும்.
ம்.
நார்மல் இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் தான் எல்லாமே.
ஓகே.
இது வந்து
ரொம்ப ஹெவி அப்படின்னு சொல்ல முடியாது அப்படிங்கிறீங்களா?
ஹெவி ஹெவின்னு கிடையாது, Normal quality.
ம்.
இது வந்து எப்படின்னா இப்போ இந்த பவுடர் கோட்டிங் அந்த மாதிரி கிடையாதுங்க.
ஓகே.
இது பவுடர் கோட்டிங் வராது இதில்.
ஆஹஹ.
அதனால தான் உங்களுக்கு ப்ரைஸ் கம்மியாக வருது.
ஆ.
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி தௌசண்ட் தான் வரும், முப்பதாயிரம் தான் ரேட்டு.
முப்பதாயிரம் தாங்களா? ஓகே.
இது அதிக
முப்பதாயிரம் வ நம்ம ஹெட்லைட்டோட எல்லாம் குடுக்குறீங்க.
ஹெட்லைட்டோட முப்பத்தி ரெண்டு பிளேடு, நான் ரெண்டு அடி மூணு அடி நாலு அடியில் ஓட்டிக்கலாங்க நீங்கள் இதை.
ஆ. முப்பத்தி ரெண்டு blade. Okay, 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 okay. இது என்ன விஷயமா?
So இது வந்து ஃபோர் செவன்ட்டி ஜி மிட்சியாமா ஃபோர் செவன்ட்டி ஜி ஹெட்லைட் மாடலுங்க.
சரி. Okay, okay. Headlight வச்சாலும்.
இது வந்து கிளச் பிடிச்சா போகிற டைப்பு.
ஆ.
கிள இது வந்து கியர் போட்டுட்டு கிளச் பிடிச்சா போ போகிற மாதிரி டைப்புங்க.
ஓ! நின்றும்.
சேஃப்டி ஃபீச்சர்ஸில் இது நல்லா இருக்குங்க.
ஓகே.
மற்றபடி இதில் பெருசாக சொல்கிறதுக்குலாம் எதுவும் கிடையாது.
ஆ.
சில கம்பெனிக்காரங்க இது வந்து முப்பத்தி ரெண்டாயிரம் முப்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு ஆஃபரில் கொடுக்குறோம், இது வந்து ரெண்டு வருஷம் இதே மாடல் சேம் இதே கம்பெனியிலிருந்து அவங்க வாங்கி என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க அதான் நான் சொன்ன இப்போ சொன்னாங்க இல்லைங்களா அந்த ஸ்டிக்கர் ஒட்டுறது, அந்த ஸ்டிக்கர் ஒட்டிட்டு அதுக்கப்புறம் அதாவது இப்போ ஸ்டிக்கர் ஒட்டுறது யார் வேணாலும் ஒட்டலாங்க.
ம். இதே மாடல் இதே மாடல். ஆ. ம். ம். ம்.
இப்போ நான் கூட இந்த வீடரை வந்து கம்பெனிலேருந்து ஒரு இருபது வீடர் முப்பது வீடர் வாங்கிட்டு
ஆமா. ஆமா. இப்ப நீங்க சொல்ற மாரி இந்த ஸ்டிக் இந்த ஸ்டிக்கர் எடுத்துட்டு உங்க ஸ்டிக்கர் ஓகே.
இந்த இந்த ஸ்டிக்கரை எடுத்துட்டு என் ஸ்டிக்கரை ஒட்டலாம், என் ஸ்டிக்கரை ஒட்டிட்டு இந்த இதை எடுத்துட்டு என்னோட பிளேட்டை வச்சு ஒட்டிக்கலாம், ஒட்டிட்டு நான் வந்து சேல்ஸ் பண்ணலாமே தவிர, ஆனால் இதுக்கு இதை வாங்கிட்டு இதை பண்ணிட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா, இதை நாங்கள் ரெண்டு வருஷம் ஆர்என்டி உட்காந்து பண்ணியிருக்கோம், சைனால இருந்து வாங்குறாங்க, அது ஒரு இம்போர்ட்டர் வாங்கி பண்றாங்க.
ஒட்டலாம். ஒட்டிக்கலாம். எஸ். ஆ. ம். ஆ. அது
இப்போ இந்த இம்போர்ட்டர்னா இப்போ இந்த காஸ்ட்ல வந்து இந்த இம்போர்ட்டர் இப்போ மிக்சியமா ரியலி அக்ரோடெக் இருக்காங்க அப்படின்னா இவங்களோட ரேட்டுக்கு யாருமே கொடுக்க முடியாது.
ஆ, ஆ.
இந்த ப்ரைஸ்க்கு வந்து யாருமே கொடுக்க முடியாது.
ஓகே.
அவங்க ஒருத்தவங்களால தான் கொடுக்க முடியும்.
ஓகே.
ஆனா இதை வாங்கி ஆஃப்டர் ஸ்டிக்கர் ஒட்டி இதை நாங்க ரெண்டு வருஷம் ஆர்என்டி பண்ணோம், இதை நாங்க சொந்தமா தயாரிப்பு, இதை நாங்க வந்து இவ்வளோ க கம்மி ரேட்ல உங்களுக்கு கொடுக்குறோம், நாற்பதாயிரம் ரூபா, இப்போ ஆஃபர்ல முப்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
Sticker ஒட்டி நாங்க தயாரிச்ச ம்.
ஸோ இந்த மாதிரிலாம் பேசுறது வந்து விவசாயிகளை வந்து ஒரு தப்பான ஒரு ஏமாத்துற வேலையா தான் நான் பாக்குறேன் இதை.
ஓ! ஏமாற்று வேல.
இப்போ நானும் ஒரு விவசாயி தான்.
ஓகே, ஓகே.
இப்போ என்ன இருக்கோ அதை சொல்லிட்டு போகலாம்.
ம்.
ஆமாம்பா, இது சைனால தான் மேனுஃபேக்சர் பண்ணாங்க, இந்த ரேட்டுக்கு வருது, இந்த ரேட்டுக்கு எடுத்துங்க.
ஆ.
ஏன்னா யாருமே இப்போ நான் ஒரு தொழில் பண்றேன் அப்படின்னா நீ கரண்ட் பில்லு, வாடகை, சம்பளம் இதெல்லாம் கணக்கு பண்ணணும்னா நான் இதுல ஒரு ஆயிரம் ரூபாய் ப்ராஃபிட் இல்லாமல் கொடுக்க முடியாது.
ஆமா. ம். ம். அது கண்டிப்பா.
நாளைக்கு நான் சர்வீஸ் பண்றேன் அப்படின்னா நாளைக்கு ஆறு மாசம் வாரண்டி கொடுக்குறோங்க.
ம். ம்.
மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட்டுக்கு கம்ப்ளீட்டா ஆறு மாசம் வாரண்டி கொடுக்குறோம்.
ஓகே.
இதெல்லாம் நான் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னா இதை கம்பெனிக்காரங்க கொடுப்பாங்களா அப்படின்னா கிடையாது. கம்பெனிக்காரங்க கொடுத்தாங்கன்னா எனக்கு வண்டி வந்து இங்க லேண்ட் ஆகி ஓப்பன் ஆகுறப்ப நல்லா இருந்ததா அவ்வளவுதான், அது முடிஞ்சு போச்சு, அதோட அவங்க முடிஞ்சிருச்சு.
ம். ஆ. ஓகே.
அதுக்கப்புறம் கஸ்டமருக்குலாம் அவங்க வாரண்டி கொடுக்கறது இல்ல. கஸ்டமருக்கு நாங்க தான் வாரண்டி கொடுக்கோம். இந்த ஆறு மாசம் வாரண்டி வந்து கம்பெனிலாம் யாரும் கொடுக்க போறது இல்ல.
ம். ஓகே.
எங்களோட சொந்த செலவுல தான் ஆறு மாசத்துக்குள்ள ஏதாவது ஆயிடுச்சுன்னா பண்ணி கொடுக்க போறோம்.
ஸோ எல்லாமே இந்த டீலர்ஸ் டீலரோட வாரண்டி தான் எல்லாமே வருதா?
டீலரோட வாரண்டி தாங்க.
ஓகே.
இப்ப இதுல வந்து எனக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் ப்ராஃபிட் தான் நான் பண்ண முடியும்.
ஓகே.
ஆனா இந்த இந்த மாதிரி சில கம்பெனிஸ்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா வாங்கிட்டு ஸ்டிக்கர் ஒட்டிட்டு ரேட்டு வந்து நாற்பதாயிரம் ரூபாங்க, இப்போ முப்பத்தி நாலாயிரம் ரூபா ஆஃபர்ல போட்டிருக்கிறோம் அப்படின்னு இந்த யூடியூப்லலாம் பார்த்தா யூடியூப்லயே இப்போ வர வர பார்க்க முடியாத அளவுக்கு இவ்வளோ வீடியோஸ் வர ஆரம்பிச்சிருச்சு.
ம். ஓகே. அம் அதான் நானும் கே என்னுடைய சந்தேகமும் அதே தான். இப்போ நான் உங்களுடைய ப்ராடக்ட்டுங்கும்போது மற்ற உங்கள் உங்களுக்குன்னு யூனிக்கான ஸ்பேர்ஸ் இருக்கும், யூனிக்கான டிசைன் இருக்கும், யூனிக்கான இன்ஜின் இருக்கும்.
ஆ
அப்படின்னு இருக்கும்போது எல்லா கம்பெனிலையும் யூஸ் பண்ணுற அதே ஸ்பேர்ஸ் உங்கள் உங்களுடைய ப்ராடக்ட்லையும் செட் ஆகுது அப்படிங்கும்போது அப்போ நீங்களும் அதே இடத்துல தானே வாங்கிட்டு இருக்கீங்க, புரியுதுங்களா?
ஆமா
அப்போ எல்லா ப்ராடக்ட்டும் ஒரே இடத்துல தான் வாங்கிட்டு இருக்கீங்க. அவங்க ஸ்டிக்கர் ஓட்டுறாங்க, நீங்கள் வந்து ஸ்டிக்கர் ஓட்டுறதுக்கு பதிலாக இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி நீங்கள் பேர் அடிச்சும் வரலாம், ஸ்டிக்கர் ஒட்டியும் பண்ணலாம், அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரைஸ்.
ஆ ஆமா.
அது அதிலே வந்து இப்போ ஸ்டிக்கர் ஓட்டுறதுக்கு பதிலாக உங்கள் வந்து இந்த இடத்துல ஸ்டிக்கர் ஓட்டுறதுக்கு பதிலாக இங்கே உங்கள் நேம் வரணும், அந்த இடத்துல உங்கள் நேம் வரணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க.
இப்ப இதுவே நான் சைனால கம்பெனிக்காரங்க கிட்ட சொன்னேன் அப்படின்னா எனக்கு இந்த மக்காட்ல வந்து என்னோட பேர் வரணும், டேங்க்ல பெட்ரோல் டேங்க்ல என் பேர் வரணும், இந்த இன்ஜின்ல இந்த இடத்துல என் பேர் வரணும் அப்படின்னா அதை பண்ணி கொடுத்துருவாங்க.
ஆ. ஆ. ஆ இன்ஜினில் இந்த இடத்துல உங்கள் பேர் என் பேர் வரணும் பண்ணி கொடுத்துருவாங்க, செஞ்சு கொடுத்துருவாங்க.
சைனா சைனால நம்ம எதை சொன்னாலும் செஞ்சு கொடுப்பாங்க.
ஓகே.
இன்னைக்கு வந்து வீடரோட மார்க்கெட் எப்படி இருக்குன்னு வச்சுக்கீங்களேன், சைனால ஏகப்பட்ட மேனுஃபேக்சர்ஸ் இருக்காங்க.
ம். ஓகே.
யார் கேட்டாலும் யாருக்கு வேணாலும் மேனுஃபேக்சர் பண்ணி கொடுப்பாங்க. இப்ப நான் போய் நூறு வீடு எனக்கு கொடுங்கன்னா கண்டிப்பா மேனுஃபேக்சர் பண்ணி ஒரு டுவெண்ட்டி ஃபீட் கண்டெய்னர் இருபது ஃபீட் கண்டெய்னர்ல நூறு வீடு அடக்கம் ஆகுதுன்னா நான் ஒரு இருபது ஃபீட் கண்டெய்னர் நூறு வீடுக்கு பணம் கட்டி நான் என்ன மாடல்ல சொல்றேனோ என்ன கலர்ல கேட்கறேனோ எனக்கு பண்ணி கொடுக்க ரெடியா இருக்காங்க.
ம். ஆமாம். ஓகே.
ஸோ இன்னைக்கு இது வந்து ஓப்பன் மார்க்கெட் ஆயிடுச்சு. இது வந்து இப்படிதான் கிடையாது, இதுதான் இவங்களால தான் பண்ண முடியும், இது வந்து பண்ணா கம்பெனிக்காரங்களால தான் பண்ண முடியும், மற்றவங்களால பண்ண முடியாது அப்படின்னு இல்லை.
ம்.
பட் ஆனா அப்படி வாங்கிட்டு வரவங்க கிட்ட இருந்து வாங்கி ஸ்டிக்கர் ஒட்டி
நாங்கள் ஆர்என்டி ரெண்டு வருஷம் பண்ணோம்னு சொல்லிலாம் சில பேர் வந்து ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க.
ஸோ அது
விவசாயிகளை வந்து யாருமே மிஸ்லீட் பண்ண வேணாம்.
ஓகே.
என்ன உண்மையா இருக்கோ அதை சொல்லி வியாபாரம், எல்லாருமே வியாபாரம் தான் பண்றாங்க.
ம்.
நீங்களும் மிஸ்லீட் பண்ணாம என்ன பண்ணணுமோ அதை சொல்லி உண்மையை சொல்லி வியாபாரம் பண்ணா கண்டிப்பா வந்து வாங்குவாங்க.
ஓகே.
நம்ம சர்வீஸும் ஸ்பேர்ஸும் கரெக்டாக கொடுத்தோம்னா கண்டிப்பா யாரா இருந்தாலும் வந்து வாங்குவாங்க.
ஏமா இந்த
யாரையும் ஏமாத்தணுன்ற அவசியம் கிடையாதுங்க.
Okay okay okay.